நிமிடம் கூட வரலாம். ஒரு நிமிடம் வந்து நின்று விட்டால் அவங்க உடனே சுத்தமாயிட்டு தொழுக ஆரம்பிச்சிடணும். சில பெண்களுக்கு பிரசவம் ஆகும் பொழுது நிஃபாஸ் ஏற்படும், அதற்கு பிறகு இருக்காது. உடனே அவங்க குளிச்சுட்டு தொழுக ஆரம்பிச்சிடணும். சில பெண்களுக்கு பிறக்கும் போது கூட வராத நிலை ஏற்படலாம் என்று மார்க்க அறிஞர்கள் சொல்கிறார்கள். அப்படி இருந்தால் குழந்தை பிறந்தவுடன் அதற்கு பிறகு சுத்தமாயிட்டு குளிச்சுட்டு தொழுக ஆரம்பிச்சிடணும். ஏன்னா இது அந்தந்த பெண்களுடைய பழக்கத்தின்படி உடல் நலத்தின்படி சட்டம் சொல்லுமே தவிர பொதுவான சட்டம் அல்ல. பொதுவான சட்டம் குறைந்தபட்ச அளவு யாருக்குமே மார்க்கம் சொல்லல, அதிகபட்ச அளவு சொல்லப்பட்டிருக்கிறது. அது நாற்பது நாட்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாற்பது நாட்கள் நிஃபாஸ் பிரசவ தீட்டுக்க ஆதாரம் என்னவென்று பார்த்தால் ஹஜ்ரத் உம்மே